உங்களுக்கு தெரியும், இந்த ஒப்பந்தம் வந்து கிட்டத்தட்ட மூன்று தசம் ஏழு பில்லியன் டாலர் அளவிலான ஒரு முதலீட்டில் வந்து ஆரம்பிக்கப்பட இருக்குது. வறிய குடும்பங்களுக்கான வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவதற்கான ஒரு மையமாக இது அமையும் என்றும், இப்போ இலங்கையில் ஒரு சுரண்டல்களை மேற்கொள்வதற்காக சீனா இங்கே உள்நுழைவதற்கான சாத்தியமாகவும் இது அமையுமா என்கின்றவாறான ஒரு கேள்வியும் அமைந்திருக்கு. அதாவது வந்து அர்ச்சுனா ராமநாதன் இந்த பருத்துறை வாழ்வெட்டு சம்பந்தமாக ஒரு தகவலையும் சொல்லியிருக்கார். ஏற்கனவே இந்த வடமராட்சி கிழக்கில் இருக்கிற ஒருவர் தான் தான் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு மிகப்பெரிய ஆள் என்று சொல்லிக்கொண்டு தாடி வச்ச அரசியல்வாதி என்று டக்ளஸ் தேவானந்தா அவர்களை மையப்படுத்தி அவர் சொல்லியிருக்கிறார். கவலைக்கிடமான இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் சொல்லியிருந்தார்கள். அதில் இருவர் இறந்து விட்டார்கள். அந்த இருவரும் இப்ப கவலைக்கிடமான நிலையில் இருக்கிற இருப்பதாகவும்
வேலை இல்லையன்றதால.
எங்களுக்கு அஹ், வெளி மாவட்டத்திலேருந்து ஆக்களை எடுத்து இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் அப்படியான சப்ஜெக்டுகளுக்கு தான் வேகன்சி இருக்குது. டீச்சிங் காடல் காடல் ஸ்டேஜ் ஜஃப்னாவில் இல்லையவே இல்லை, அஞ்சூறு விட குறைவாக தான் இருக்குன்னு சொல்லியும் தெளிவாக சொல்லிட்டார்.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். அம்பாந்தோட்டையில் சீனாவின்ட முதலீட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய எண்ணெய் ஆலை உருவாக்கப்படுவதற்கான, அதாவது எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் உருவாக்கப்படுவதற்கான ஒரு ஒப்பந்தம் ஒன்று இன்றைய தினம் இப்போ அண்மையில், அதாவது வந்து இன்றைய தினம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சீனாவினுடைய ஜனாதிபதி சி பிங் சி ஜின்பிங் அவர்கள் அழைத்ததின் பேரில் அங்கே சென்றிருக்கிறார். அப்போ அவருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் நடந்த கலந்துரையாடலில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த ஒப்பந்தம் வந்து கிட்டத்தட்ட மூன்று தசம் ஏழு பில்லியன் டாலர் அளவிலான ஒரு முதலீட்டில் வந்து ஆரம்பிக்கப்பட இருக்குது. இதில் வந்து ஏற்றுமதி சம்பந்தமான பல விடயங்கள் வந்து இதில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அம்பாந்தோட்டையிலையும் இலங்கையின் இதர பகுதிகளிலையும் இருக்கிற இளைஞர்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் வறிய குடும்பங்களுக்கான வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவதற்கான ஒரு மையமாக இது அமையும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. ஆகவே உண்மையிலே ஒரு பொருளாதார மத்திய நிலையமாக இது செயற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆக இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பேசுகின்ற பொழுது இன்னொரு விடயத்தையும் நாங்கள் எடுக்கணும் என்று பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த அம்பாந்தோட்டையில் வந்து காபர் மஹிந்த ராஜபக்ச காலத்தில் காபருக்கான முதலீடு சீனாவால் வழங்கப்பட்டது. இப்போ அந்த காபர் யார்கிட்ட கையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீனாண்ட கையில் தான் இருக்கு. ஆக இப்போ இலங்கையில் ஒரு சுரண்டல்களை மேற்கொள்வதற்காக சீனா இங்கே உள்நுழைவதற்கான சாத்தியமாகவும் இது அமையுமா என்கின்றவாறான ஒரு கேள்வியும் அமைந்திருக்கின்றது. ஏண்டா ஏற்கனவே இந்தியா, சீனா போன்ற இரு நாடுகளும் இந்த இலங்கையை ஆக்கிரமிக்கிறது அல்லது இலங்கையில முதலீடுகளை செய்து இலங்கையை தங்களோட கைக்குள்ள வச்சிருக்கிறது தொடர்பான ஒரு நிலைப்பாட்டில் ஒரு போட்டித்தன்மையோடையே இருக்கு.
அந்த வகையில தான் உடனடியாக இவர் முதலாவது பயணமாக இந்தியா மேற்கொண்ட பின்னர் உடனடியாக இவர் சீனாவுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். யாரு? அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். ஆக இப்ப இங்க ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில யார் முதலாவதாக இந்த இலங்கைக்குள்ள கால் வைக்கிறது என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. ஆகவே அதற்குரிய முதல் படியாக சீனா ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தையே ஆக்கிரமிப்பதற்குரிய சூழ்நிலைகள் உருவாகலாம் என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா கொழும்புல பல இடங்கள் சீனாவோட கையில இருக்குது, மறைமுகமாக பல இடங்கள் சீனாவோட கையில இருக்கு. அதே மாதிரி நேரடியாக அம்பாந்தோட்டை துறைமுகம் சீனாவோட கைக்கு போச்சு. ஆக இப்படியாக பல விடயங்கள்ல சீனா மூக்க நுழைச்சிருக்கு. அதே மாதிரி அதானின்ற திட்டமும் இங்கே வருவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏற்கனவே அமெரிக்காவில் அதானின்ற திட்டங்கள் நிராகரிக்கப்பட்டாலும், அதானின்ற நிறுவனம் நிராகரிக்கப்பட்டாலும் கூட இந்தியாவினுடைய அதானின்ற நிறுவனம் இலங்கையில வருவதற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது வந்து அந்த நாட்டில் பிரச்சனை என்று நே ஜனா ஜனாதிபதி நேரடியாக சொல்லிட்டார். அது அந்த அமெரிக்காட பிரச்சனை, எங்கட நாட்டில் இது உள்வாங்கிறதுக்கு எந்த ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லை, தடையும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆக இப்படியாக இந்த இரு நாடுகளோட போட்டி காரணமாக இலங்கை சுரண்டப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. அப்போ நாங்கள் ஒரு வகையில் பொருளாதார வளர்ச்சி என்று பார்த்தாலும் இன்னொரு வகையில் நாங்கள் இதை பார்க்க வந்து சுரண்டலுக்கான ஒரு ஆரம்ப படியாகவும் பார்க்க வேண்டிய நிலை இருக்கு. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சுனா ராமநாதன் சம்பந்தப்பட்ட விடயம். அதாவது வந்து அர்ச்சுனா ராமநாதன் இந்த பருத்துறை வாள்வெட்டு சம்பந்தமாக ஒரு தகவலையும் சொல்லியிருக்கார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த ஏற்கனவே இந்த பருத்துறை வாள்வெட்டு சம்பந்தமாக தேசிய மக்கள் சக்தியினுடைய பேர் அடிபட்டது. இதில் வந்து தாக்குதல் நடத்தப்பட்டது தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவாளர் மேலே தான் என்று. ஆக இது தொடர்பாக அவர் பேசுகின்ற பொழுது ஏற்கனவே இந்த வடமராட்சி கிழக்கில் இருக்கிற ஒருவர் தான் தான் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு மிகப்பெரிய ஆள் என்று சொல்லிக்கொண்டு அங்கே பெரிய அடாவடித்தனத்தில் ஈடுபடுவதற்கான பல தகவல்களும் தன்னிடம் வந்திருக்கின்றது. அங்கே இருக்கிற மக்கள் அவர் தொடர்பான பல முறைப்பாடுகளை தன்னிடம் செய்திருக்கின்றனர் என்று அவர் கூறியிருக்கிறார். இது நடந்தது வந்து ஒரு டிக்டாக் வீடியோவால் ஒரு இரண்டு சமூகங்களுக்கு இடையில நடந்த பிரச்சனையாகத்தான் நாங்கள் இதை பார்க்கணும், இது ஒரு அரசியல் பிரச்சனையாக மாற்றக்கூடாது என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இது எப்ப அரசியல் பிரச்சனையாக இது இருக்குமென்றால் தாடி வச்ச ஒருவர் இப்ப வந்து யாழ்ப்பாணத்தை கையில் எடுக்க வந்து இப்படியான பிரச்சனைகள் சாதாரணமாக நடந்தது. ஆகவே அந்த அரசியலை இப்ப நடத்த முடியாது என்று அவர் தாடி வச்ச அரசியல்வாதி என்று டக்ளஸ் தேவானந்தா அவர்களை மையப்படுத்தி அவர் சொல்லியிருக்கிறார். ஆக இப்படியாக பல பலர் மேல அவர் விமர்சனத்தை முன்வைக்கிறார். அதே நேரத்தில் இந்த என்பிபி அரசாங்கம் இது தொடர்பாக பேசி ஒரு நல்ல ஒரு தீர்மானத்தையும் எடுக்கும் என்று அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த மன்னார் பிரச்சனை தொடர்பான விடயங்களையும் சொல்லியிருக்கார். ஏற்கனவே அந்த மன்னார் பிரச்சனையில் இருவர் கவலைக்கிடமான இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் சொல்லியிருந்தார்கள். அதில் இருவர் இறந்து விட்டார்கள். அந்த இருவரும் இப்போ கவலைக்கிடமான நிலையில் இருக்கிற இருப்பதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த மன்னார் மன்னாரில் மன்னாரில் நீதிமன்றத்துக்கு முன்னால் அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம், அது மட்டும் இல்லாமல் இந்த பருத்துறையில் நடந்த வாள்வெட்டு சம்பவம், இந்த இரண்டு சம்பவங்களையும் பற்றி தன் சார்ந்த பல கருத்துக்களை அவர் முன்வைச்சிருக்கிறார்.
அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பான பல விடயங்களை நான் பேசி உடனடியாக இதற்கான தீர்வை கண்டு தருவேன் என்ற பொருள்படவும் அவர் காய்ச்சிருக்கிறார். அதில் அவர் குறிப்பாக விமர்சனம் செய்கிறார்கள் இந்த டக்ளஸ் தேவானந்தா பற்றின விமர்சனம், அதில் அதை டக்ளஸ் தேவானந்தா பற்றின விமர்சனத்தை முன்வச்சு ஒரு ஒப்பீட்டு அடிப்படையில் இந்த விஷயத்தை பார்த்திருக்கின்றார். அதாவது வந்து அந்த காலங்களில் அவர் இருக்கும் பொழுது நடந்த அந்த அரசியல் வந்து இப்போ நடக்காது. ஆக இப்போ வந்து இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய பேரை சொல்லிக்கொண்டு யாருமே இப்படி அடாவடித்தனங்களில் ஈடுபட முடியாது என்ற பொருள்பட அவர் அந்த காணொலியில் அந்த விடயங்களை சொல்லியிருக்கின்றார். ஆகவே இது இப்படியாக இருக்க இன்னொரு முக்கியமான விடயமும் யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்கு என்று பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த வேலையில்லா பட்டதாரிகள் அனைவருக்கும் சமமான வேலைகள் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற பொருள்பட துணைப்பொருளில் ஒரு போராட்டம் ஒன்று நிகழ்த்தியிருக்கின்றார்கள். அந்த போராட்டம் எப்படி நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பட்டதாரிகளுக்கு உரிய ஆடைகளை அணிஞ்சு கொண்டே விளக்குமாறு மற்றும் கூலி தொழில் செய்கின்ற பல உபகரணங்களை கையில் வச்சோண்டு அவர்கள் அந்த போராட்டத்தை செஞ்சிருக்கிறார். அவர்கள் அப்படி செய்கின்ற பொழுது என்ன விடயத்தை அவர்கள் முன்வைக்கின்றார்கள் என்றால், பட்டதாரிகளுக்கும் இந்த கூலி தொழில் தான் வழங்கப்படுகின்றது, இனி வருங்காலங்களில் நாங்களும் அப்படித்தான் செய்யணும் என்கின்ற துணிப்பொருளை அவர்கள் அந்த பொருட்களை கையில் ஏந்தியவாறு இந்த போராட்டத்தில் மேற்கொண்டிருந்தார்கள். ஆகவே இது ஒரு விசித்திரமான போராட்டமாக பார்க்கப்படுற அதே நேரத்தில் ஆளுநர் செயலம்பரையும் இவர்கள் சென்று ஆளுநரிடம் இவர்களுடைய பிரதிநிதிக்கு ஆளுநரிடம் இந்த மகஜரை கையளிப்பதற்கான வாய்ப்பும் வழங்கப்பட்டது. அதற்கு பின்னர் அவர்கள் அந்த விடயத்தை கையளித்திருந்தார்கள். இதில் அவர்கள் சொல்கின்ற பொழுது வேலை வேண்டும் வேலை வேண்டும் என்கின்ற இந்த கோஷத்தை போட்டவாறியே இந்த போராட்டத்தையும் அவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். ஆக அது தொடர்பான காணொலியையும் நான் இதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளும்.
வேலை இல்லையன்றதால.
தமிழ்தாய் வாழ்த்தோடு தமிழ்தாய் வாழ்த்தோடு ஆர்ப்பாட்டம் என்ன இந்த கவனஈர்ப்பு போராட்டம் கவனஈர்ப்பு வந்து
எங்களுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு தாங்க, நாங்க போய் அவர் சந்திக்கிறோம். நாங்க அதுல போய் நிக்கிறோம். இது இது வந்து ஏன் இன்றைக்கு நாங்கள் ஒரு அஹிம்சை வழியில் தான் ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று செஞ்சு நாங்கள் இவ்வளோ பேர் அஞ்சு மாவட்டத்துலேருந்து வந்து பார்ட்டிசிபேட் பண்ணினாங்க. எங்கள்ட வழி வந்து வெறும் வார்த்தையோடு தான் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. உள்ள அவற்றை அழைப்பை ஏற்று அவற்றை டைமை ஷெடியூலை மாற்றி எங்களுக்காக ஒரு குறிப்பிட்ட டைம் அலோகேட் பண்ணி தந்தவர் வடமாகாண ஆளுநர். ஆனால் சரியான பதில் இல்லை. இதில் ஆர்ட்ஸ் படிக்கிறதுன்றதே வேட்ஸ் வேஸ்ட்டாக போகிறன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் சொன்னவர். எங்களுக்கு வெளி மாவட்டத்திலேருந்து ஆக்களை எடுத்து இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் அப்படியான சப்ஜெக்டுகளுக்கு தான் வேகன்சி இருக்குது. டீச்சிங் காடல காடலிஸ்டே ஜஃப்னாவில் இல்லையவே இல்லை, அஞ்சூறு விட குறைவாக தான் இருக்குன்னு சொல்லியும் தெளிவாக சொல்லிட்டார். அதுக்கு பிறகு டிபார்ட்மெண்ட் வைஸாக வேலைக்கு அந்த இதுவில் காடலிஸ்ட் இருக்குது. பட் ஆர்ட்ஸ் படித்தவங்களுக்குன்றது வந்து பயங்கர குறைவு. அப்போ ஸோ எங்களுக்கு அதில் கதைச்ச டைம் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி தந்தால் அதுக்குரிய ரெஸ்பெக்ட் நாங்களும் கொடுத்தனாங்களா. ஆனால் எங்களுக்கு சொன்ன பதில திருப்தி இல்லை. இதில் பாதிக்கப்படுற திருப்ப திருப்ப நாங்கள்தான் ஆர்ட்ஸ் படித்தவன் தான் கூட வ வயசு கூட வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு சரியான முடிவு இவராலேயும் கொடுக்க இல்லாத சுச்சுவேஷனில் இருக்குது. அரசாங்கத்தை தான் நாங்கள் அழு அரசாங்கத்தை அழுத்தம் கொடுக்கணுமென்றக்காக தான் இன்றைக்கு அஹிம்சை வழியில் சாதாரண ஒரு போராட்டம் என்று கூட சொல்கிற அளவுக்கு இல்லை, சாதாரண ஒரு கவனஈர்ப்பு நடவடிக்கை செஞ்சினாங்க. அதுக்கு கூட இந்த ஒரு அரசாங்க அதிகாரி ஒரு பொறுப்பில்லாத ஒரு பதில் சொன்ன மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கு இது முடிவில்லை. ஆனால் இதுதான் முடிவுன்னு சொன்னால் எல்லாற்ற வாழ்க்கையும் கேள்விக்குறியாக தான் போய் நிற்கும். ஆர்ட்ஸ் படிக்கிறதே வேட்ஸ் வேஸ்ட். இதில் எங்களுக்கு டீச்சிங் லிஸ்ட்டே இல்லையண்டாச்சு. முப்பதாயிரம் இருக்குன்னு சொன்னால் நுதனில் முப்பதாயிரத்தில் ஆயிரம் கூட இல்லைன்னு சொன்னால் வெக்கப்பட வேண்டியதை யாருன்னு சொல்லி எனக்கு தெரியலை சத்தியமாக. எங்களுக்கு வடக்கண்டதுக்காக தான் இந்த நடவடிக்கை நடக்குதோ இல்லை வடக்கு நாங்கள் எங்களுக்காகத்தான் இப்படி ஒரு கோரிக்கையை முன்வைக்கப்படுதோன்றது சொல்ல தெரியலை. ஆனால் அங்கேயுமே இதே மாதிரி பின்தங்கிய கிராமங்களும் இருக்கும், லக்ஸரியான கிராமங்களும் இருக்கும். ஆனால் வடக்க மட்டுமே இப்படி தொடர்ந்து நாங்கள் அடிமட்ட லெவலிலே தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்போவும் நாளைக்கு டீச்சிங்கு எக்ஸாம் கசெட் பண்ணி கோல் பண்ணிக்க முந்நூறு கார்டலிஸ்ட் தான் ஃபில் ஆகும், அஞ்சூறை விட குறைவுன்னு சொன்னால் கூட மிச்சாக்கள் என்ன செய்கிறது? அட்லீஸ்ட் சரி டிபார்ட்மெண்ட் வேலைக்கு திரும்பவும் ஆர்கியூமெண்ட் பண்ண கேட்கக்கூட டிபார்ட்மெண்ட் வேலைக்கு ஆர்ட்ஸ் படித்தவனுக்கே இல்லைன்ற ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். அப்படி இருந்தாலும் எங்கேயாச்சும் உண்டு அத்தி பூத்த மாதிரி அரிதாக உண்டு ஒன்று ரெண்டு தான் இருக்க வாய்ப்பு இருக்குது, மற்றபடி இல்லை. இதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம், இனி என்ன செய்கிறேன்ட்டு எங்களுக்கு தெரியலை. இது நாங்கள் திருப்ப திருப்ப அரசாங்க அதிகாரிகள்கிட்டையும் சரி, கவர்னர்கிட்டையும் சரி, இப்போ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டையும் இதை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். எங்களுக்காக இது வரைக்கும் அதில் குரல் எழுப்பப்படவும் இல்லை, எழுப்புறதுக்கு தடையாக இருக்கிறத இடு இருக்கப்படுதோ தெரியலை. ஆனால் எங்களுக்கான ஒரு முடிவு யார் தெருவணுமென்றது தெரியலை. அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம். இனி வரும் காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. இன்றைக்கு இதில் வருகை தந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இதே கவர்னரை நாங்கள் பப்ளிக் மீட்டில் திங்கக்கிழமையில வந்து சிம்பிளாக ரெண்டு பேர் மீட் பண்ணிட்டு போகலாம். ஆனால் இன்றைக்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ரெண்டு பேராக மீட் பண்ணணுமன்றது வந்து எங்களுக்கு சரியான ஒரு மனஸ்தாபமாக இருக்குது, கஷ்டமான விஷயமா இருக்குது. அவரால் மீடியாவில் வெளியில் வந்து சொல்ல இல்லாமலும் இருக்குது, எங்களை எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கதைக்க இல்லாமலும் இருக்குது. இவ்வளோ பிள்ளைகள் பரிதபிக்குதுன்னு சொன்னால், வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அதில் எம்பிமார் போகிறாங்கல்லான்னு, அதில் ஒரு கள்ளக்கலவா கல் போகுதுன்னு சொன்னால் அதில் போகிறாங்கல்லான்னு. ஊழல் ஊழலை தடுக்கிற அரசாங்கமே ஊழலை மட்டும் தடுத்து கொண்டிருந்தால் இருக்கிற பிள்ளைங்களோட வாழ்க்கை என்ன ஆகுது? இதில் எத்தனை பேர் நாற்பது வயசு தாண்டியும் இருக்கிறான். அவனோட வாழ்க்கைக்கு யார் பதில் சொல்கிறது? அஸ்வேசம திட்டம், சமுத்தி திட்டம், அந்த இது திட்டம் எல்லாமே இருக்குது. படித்தவனுக்கு வேலை கொடுத்தா பசியண்டு வர்றவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கப்பா, மீன் வேண்டாம் எங்களுக்கு, இலவசம் வேண்டாம். அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்கி தாங்க, வாய்ப்பை தாங்க. எங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை, கையிலையும் இல்லை, அந்த இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் எதுவும் இல்லை. எங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டை கொடுத்தா லோன் தருவானா? ஆ கைத்தொழில் முயற்சி செய்கிறேன்னு சொன்னாலும் இல்லை, ப்ரைவேட்டில் போகிறனாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அவன் தர்ற பாதி சம்பளத்துக்கு வேலை செய்யணும், இபிஎஃப் இடிஎஃப் கட்டுப்படாது, அதுவும் அப்படி இப்படின்னு சொல்லி அவ்வளோ ப்ரெஷரை தாண்டி வேலை செய்கிறோம். இப்படி செய்யணும்னு சொன்னால் பிறையன் படிக்கணுமென்ற ஒரு கேள்வி உருவாகுது. அடுத்தடுத்து நாங்கள் இருபதாம் தேதின்னு சொல்லி விழிப்புணர்வுக்காக நாங்கள் பெரிய போராட்டம் செய்கிறதுக்காக இன்வைட் பண்ணினாங்க. ஆனால் பப்ளிக்கும் அசம்பந்தமான போக்கில் இருக்கிறாங்க. எந்த ஒரு பப்ளிக்குமே எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்கள இல்லை. அவங்கள்ட்ட எல்லா வீட்டிலையும், அவன்ட வீட்டில் இல்லாட்டும் அவன்ட சொந்தக்கார வீட்டில் இருக்கிறான் தானே. ஒரு பட்டதாரியோ படிக்கிறவனோ சரி, அவனுக்காக குரல் கூட நான் இப்போ நான் எனக்காக தனியாக வேலை கேட்கலையே, பொதுவாக எல்லாருக்கும் தானே கேட்குறோம். பொதுவாக எல்லாருக்கும் கேட்க உங்களுக்கு என்ன வேலை தெரியுதோ அதே வேலை தான் எனக்கும் பெற போகுது. அதில் எக்ஸாம் பாஸ் பண்ணிக்க நான் ஃபெயில் விட்டாலும் நான் ஃபெயில் ஆனேன், அதை அக்செப்ட் பண்ணுறேன் தானே நாங்கள். எல்லா அரசாங்கத்தில் நிலைமை, நாட்டின நிலைமையை புரிஞ்சோன்னு நாங்கள் காஃப் சேலரிக்கு சிக்ஸ் மந்த்துக்கு ரெனிஸாக வேலை செய்கிறனாலும் நாங்கள் ரெடி. அரச அரசாங்க வேலையை தான் நாம் அரச பள்ளிக்கூடம் இருக்குது, அதில் படிக்கிறோம், யூனிவர்சிட்டியை படிச்சுக்கிறோம், தாண்டி வாரம் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டு அரசாங்கம் எங்களுக்கு கை கொடுக்கலன்னு சொன்னால் நாங்கள் ரோட்டில் ந நிற்கிறத விட வேறு என்ன செய்கிறது? இவ்வளோ நேரம் ரோட்டில் நின்ற நாங்கள் இவ்வளோ இது கிட்டத்தட்ட வடக்க தாண்டி இந்த நியூஸ் பரவிட்டுது. ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு பொறுப்புள்ள பாராளுமன்ற உறுப்பினர் இந்த இடத்துக்கு வந்தது இல்லை. ஆ அந்த அப்படி ஒரு பொறுப்பான ஒரு பாராளுமன்ற உறுப்பினராலேயே இந்த இடத்துக்கு விரையில்லாமல் இருக்குது. ஆ இது நாட்டில் உள்ள பிரச்சனை இல்லையா? இது பெரிய பிரச்சனையாக தானே இருக்குது. ஏன் எங்களை காலம் கடத்தி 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 நீங்கள் ஒவ்வொரு மாதம் கடக்கும் போதும் எங்களோட படித்தவங்களுக்கு ஒவ்வொரு வயசு போகுது. அந்த மாதம் முடியேக்க அந்த அதில் எத்தனை பேர் பிறந்த நாளுக்கு அவனுக்கு வயசு தாண்டுது. அவனோட வாழ்க்கைக்கார் பொறுப்பு. அவனால் முடியலை, எங்களால் இயலையில ஏழா கட்டத்தில் தான் கையை நீட்டி நிற்கிறான், பிச்சை கேட்குற மாதிரி நிற்கிறான், வேலைதா வேலைதா வேலைதான்னு சொல்லி ஒரே கோஷத்தை ஒவ்வொரு மாதமும் எழுப்பி கொண்டு இருக்கிறான்.
கடைசியாக இருபதாம் தேதி போராட்டம் செய்கிறதுக்கான போராட்டம்னு சொன்னாலே நாங்கள் அஹிம்சை வழியெலாம் செய்கிறோமாப்பா. நாங்கள் எங்களால் அடிபடுற அளவு சக்தி இல்லை, அவ்வளோ பலமான ஆக்களும் இல்லை, அஹிம்சை வழியில் தான் செய்கிறோம் நாங்கள். அதே இது நாங்கள் இருபதாம் தேதியும் பாரிய அளவில் செஞ்ச எங்களுக்கு என்ன பதில் வரப்போகுதுன்னு தெரியலை. ஆனால் அந்த அதுலேயாச்சும் எங்களுக்கு ஒரு முடிவு வரணும், எங்களை பற்றி பார்லிமெண்ட்டில் கதைக்கணும், எங்களுக்கான தீர்வு வடக்கே ஏன் விழாத்துக்கு குறைவான இதுக்கு வருதுன்னு சொல்லி தெரியலை. எங்களுக்கான தீர்வு வரணும். அதுக்கும் பப்ளிக்காக இருக்கிற எல்லாரும் ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். உண்ட வீட்டில் ஒரு படித்த பிள்ளை இருக்குது, இல்லை படிக்கிற பிள்ளை இருக்குன்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கு வேலை எப்படி வரும்? ஆ என்ன என்ன சொத்து, எல்லார்ட்டையும் சொத்து இல்லை, வசதி இல்லை, எல்லாரும் நாக்கூலியில் ஒரு பின்தங்கின கிராமத்தில் தான் கூட இருக்கிறோம். இப்போ எங்களுக்கான இந்த நியாயமான தீர்வு, நிரந்தர தீர்வு கூடிய விரைவில் கிடைக்கணும். அந்த கூடிய விரைவில் முடிவு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் அஹிம்சா வழியில் தான் போராடி கொண்டிருப்போம். எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுற எல்லா மீடியாவுக்கும், எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுற பப்ளிக்குக்கும், எங்களோட கூட நிற்கிற ஒவ்வொரு கிராஜுவேட்டுக்கும் இந்த சந்தர்ப்ப மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டுறேன். Thanks.
நான் வந்து வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினுடைய ஒரு அங்கத்தவராக இருக்கின்றேன். இன்றைய தினம் இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இங்கே கவனஈர்ப்பாக முன்னெடுக்க இருக்கின்றோம். அதாவது பல தடவைகள் ஆர்ப்பாட்டங்கள் செய்தும் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றாத இந்த நேரத்திலே இன்றைய தினம் யாழ் நகர பகுதியிலே தமிழ்தாய் வாழ்த்தோடு எங்களினுடைய பட்டமளிப்பு அங்கிகளையும் ஒரு அடையாளமாக அணிந்து இன்றைய ஒரு கவனஈர்ப்பு போராட்டமாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த போராட்டம் வந்து தற்பொழுது இந்த இடத்திலிருந்து ஆரம்பித்து இந்த நகரங்களை சுத்தம் செய்வது, அத்தோடு வாகனங்களை சுத்தம் செய்வது போன்ற ஒரு அடையாளங்களை வெளிப்படுத்தி எங்களினுடைய வேலை வந்து எங்களுக்கு படித்த படிப்புக்குரிய வேலை இன்னும் அரசாங்கம் தரவில்லை, நாங்கள் படித்தும் இந்த அரசாங்கத்தால் புறந்தள்ளப்படுகின்றோம் என்பதனை ஒரு அரசாங்கத்தை காட்டுவதற்காகத்தான் நாங்கள் இந்த அங்கிகளையும் அணிந்து இதோடு வந்து அந்த வேலைகளை செய்ய போகின்றோம். எங்களினுடைய தராதரம் வந்து ஒரு பட்டம், பட்டத்துக்குரிய வேலை இது அல்ல என்பதனை காட்டுவதற்காகத்தான் நாங்கள் அப்படியான வேலையை செய்ய போகின்றோம். அதற்காக அந்த வேலை செய்யும் தொழிலாளர்களை கொச்சைப்படுத்துவதோ அல்லது அந்த தொழிலை கொச்சைப்படுத்துவதோ எங்களுடைய நோக்கமல்ல. நாங்கள் படித்து ஒரு சமூக இந்த நாட்டிலே வந்து ஒரு புத்திஜீவிகளாக இருந்தும் அப்படியான வேலைகளைத்தான் இந்த எனக்கு பின்னால் நிற்கின்ற பட்டதாரிகள் வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக வந்து மேசன் வேலை, அதோடு வந்து இந்த அடிப்படை வசதிகளற்ற சில சில வேலைகளைத்தான் எங்களுடைய பட்டதாரிகள் செய்கின்றார்கள். ஆனால் பட்டதாரிகளுடைய வேலை வந்து அதல்ல, அலுவலகங்கள் சார்ந்த நிர்வாகம் சார்ந்த வேலைகளைத்தான் அரசாங்கம் வழங்க வேண்டும். நாங்கள் ஐந்து வருஷம் பல்கலைக்கழகங்களிலே படித்தும் வெளியேறியும் மீண்டும் ஐந்து வருடங்கள் ஆகியும் எங்களுக்குரிய வேலையை வந்து எந்த ஒரு அரசாங்கமும் தரவில்லை. இப்பொழுது வந்து மாறியிருக்கின்ற இந்த அரசாங்கம் எங்களுக்குரிய வேலையை தரும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தாலும் இதுவரையும் அது தொடர்பான எந்த ஒரு கரிசனையும் இந்த அரசாங்கம் கொள்ளவில்லை. எனவே இந்த அரசாங்கம் எங்களினுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உடைகளை தரித்து நாங்கள் இந்த நகர மத்தியிலே வந்து சில சுத்தமாக்கல் வேலைகளை செய்து மக்களுக்கும் எங்களினுடைய நிலைகளை எடுத்து சொல்லி, அரசுக்கும் எங்களினுடைய நிலைகளை எடுத்து சொல்லி எங்களுக்குரிய வேலைவாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. குறிப்பாக நாங்கள் இந்த அங்கியை அணிந்திருப்பது எங்களுடைய பட்டத்தை கேவலமாக்குவதோ அல்லது வளருகின்ற இளம் சமூகத்தை கேவலமாக ஆக்குவதோ அல்ல. எங்களினுடைய இந்த பட்ட படிப்புக்குரிய தகுதிக்குரிய வேலையை அரசாங்கம் தரவில்லை என்பதும், எங்களை அரசாங்கம் இதுவரையும் கண்டுகொள்ளவில்லை என்பதையும், நாங்கள் ஒரு படித்த சமூகமாக இருந்தும் எங்களுக்குரிய சமூகத்தில் இருக்கின்ற அந்தஸ்து இன்னும் வழங்கப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய வெளிப்பாடு. அதற்காகத்தான் இந்த உடையை தரித்து நாங்கள் இந்த இடத்திலே இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை செய்ய இருக்கின்றோம். இந்த நகர மத்தியிலே சில வேலைகளோடு நாங்கள் துண்டு பிரசுரங்களையும் பிரயோகித்து மக்களுக்கும் எங்களினுடைய நிலைகளை எடுத்து சொல்லி எதிர்கால சமூகமும் இப்படியான ஒரு நிலைக்கு தள்ளப்படக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த இடத்தில் நாங்கள் கூடியிருக்கின்றோம். எனவே இந்த நிலையை கருத்தில் கொண்டு அரசாங்கம் எங்களை எங்களுக்குரிய வேலைகளை வந்து காலதாமதமின்றி படித்த சமூகம் என்ற ரீதியிலே கவனம் செலுத்தி எங்களுக்குரிய வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
பட்டதாரிகள் சங்கத்திலேருந்து உறுப்பினராக வந்திருக்கிறேன். நாங்கள் ப பலதரப்பட்ட ஆர்ப்பாட்டங்களையும் செய்து எத்தனை விதப்பட்டும் எங்களோட வ வறுமை கோட்டுக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கிறோம். பொருளாதார நிலைமை என்னது அரசாங்கத்துக்கு தெரியும். எப்படி என்றாலுமே உண்மையிலேயே வயசு கூடினாக்கள் இனி வேலைன்றது கிடைக்கிறது கஷ்டம். எப்படி நாளாந்தம் போய் போய் கொண்டு கேட்கல வயசு கூடி வேலை கிடைக்காமலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நாளாந்தம் ஒவ்வொரு இடங்கள்லையுமே எத்தனையோ வித ஆர்ப்பாட்டங்கள் செய்து எத்தனையோ இது செய்திருக்கிறோம். ஆனால் முழுமையான ஒரு முடிவுன்றது கிடைக்கல. ப பெண்கள் வந்து இப்படி வர்றதுன்றது பெரும் சிக்கல். என்னென்னு சொன்னால் குடும்ப பிரச்சனைகள் இருக்குது, பிள்ளைகள் இருக்குது, எத்தனையோ வயசு போனாக்கள் எல்லாரையும் விட்டு இப்படி வந்து இவ்வளோத்தையும் செய்திருக்கிறோம். உண்மையிலே அரசாங்கம் எங்களுக்கு ஒரு பார்வையோட வர வேணுமென்றது தான் எங்களோட நோக்கம். இவ்வளவு காலமும் தள்ளப்பட்டும் இருக்கிறதுக்கு காரணம் இப்படி ஒவ்வொரு இதுகளையும் போய் போயிருக்கிறோம். நாங்கள் கேட்குறது என்னென்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு, எங்களுக்கு ஒரு வேலை, அரசாங்க வேலையை ஒன்றை தந்து எங்களுக்கு ஒரு கொடுப்பனை ஒன்று வர வேண்டும். நிரந்தர வருமானம் ஒன்றது கிடைக்க கிடைப்பதற்காகவே நாங்கள் இவ்வளவு தூரமும் பாடுபடுறோம். ஒவ்வொரு மனிதட்ட மனித வலுவும் முக்கியமானது. நாளாந்தம் நாங்கள் கஷ்டப்பட்டு இப்படி திரியறதுக்கு ஒரு முழுமையான ஒரு முடிவு கிடைக்கும் என்பது நான் நம்புகிறேன். நன்றி.